நமது சேனல் பணிகளுக்கு பங்களிக்க விரும்புவோர், வளர்ச்சிக்கு உதவ விரும்புவோர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் எண்ணில் தங்கள் பங்களிப்பை அளிக்கலாம்.
ஐயா கலைஞர்கிட்ட போகும்போது என் ஜாதியை உங்கள் ஜாதியை சேர்த்துங்கன்னாரு. அதோட போயிடுச்சு. அடுத்தாப்புல இன்னைக்கும் எழுதியிருக்காங்க உச்ச நீதிமன்றத்தில், தமிழ்நாடு அரசு பார்த்தால் இந்த இடஒதுக்கீடு கொடுக்கலாம், இன்னும் சட்டத்தில் இடம் இருக்குது. ஆனால் அவங்க கொடுக்க மறுக்கிறாங்க.
அது ஏன் ஐயா கொடுக்க மறுக்கிறாங்க? ஏன் கொடுக்க மறுக்கிறாங்க?
பெரும்பான்மை ஆள வேண்டும், சிறுபான்மை பாதுகாக்கப்பட வேண்டும். நாம் பெரும்பான்மையாக இருக்கோம். நம்மகிட்ட விட்டோம்னா எந்த அரசியல் கட்சிக்காரனுக்கும் தமிழ்நாட்டில் வேலை இல்லை, எந்த சமுதாயக்காரனுக்கும் வேலை இல்லை. அதனால் கடைசி வரைக்கும் நம்மளை பிரித்து பிரித்து தான் வைப்போம். எனக்கே திமுக காரன் பதினஞ்சு லட்சம் ரூபா பேரம் பேசலாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே. இருபது வருஷத்துக்கு முன்னாடியே திமுக காரன் ஞானம் போட்டுங்கிறவன் இருபது லட்சம் ரூபா பேரம் திமுகவுக்கு வந்துடும். நான் ராமதாஸ் கட்சி இல்லைப்பா, ராமசாமி கடலூர் ராமசாமி படையாச்சியார் கட்சி அப்படின்னு நினைச்சு நிற்கிறேன்.
ஐயா இந்த சமுதாயத்துக்காக என்ன நல்லா செஞ்சிருக்கிறாரு?
நிறைய செஞ்சிருக்காருப்பா ஐயா. இல்லைன்னா நீ வெளியே வந்து வந்திருக்க வைக்காப்பா. பூச்சி வெங்கடாஜல பூச்சி மகன் கலியபெருமாள் பூச்சி சீர்மரபினர் குற்ற பரம்பரை. ஐயா கொஞ்சம் ஏமாந்துட்டார், அதுவும் சொல்கிறேன். அந்த குற்றப்பறையை நீக்கினால் போதும் அப்படின்னு போயிட்டாரு. அப்பயே மந்திரி சபையில் இடம் பிடிச்சிருக்கணும். எனக்கு நான் தான் முதல் மந்திரி, எனக்கு ஆதரவு தெரியான்னு கேட்டுக்கணும். அது போட்டா அடுத்தாவில் இப்போ முப்பது எம்எல்ஏவோட இருந்தாங்கல்ல நம்ம கட்சிக்காரவங்க, அது படையாச்சார் கட்சியை சொல்கிறேன். இப்போ சொன்னாங்கல்ல வெளியில இருந்து ஆதரவு கொடுக்குறேன்னாங்கல்ல, கூட்டு மந்திரி சபைன்னு பிடிச்சிருக்கணும் ஐயா. கூட்டு மந்திரி சபைன்னு பிடிச்சிருந்தா ஒரு மூணு நாலு மந்திரி நுழைஞ்சிருக்கணும்.
இந்த சமுதாயம் ஐயாவுக்கு விசுவாசமா இருந்துச்சுங்களா ஐயா?
இது எப்படி
சமுதாயம், வன்னியர் சமுதாயம் ஐயாவுடைய போராட்டத்துல விசுவாசமா இருந்துச்சா?
இது வரைக்கும் தெரியும் இருக்கப்பா. இருந்தாலும் ஒரு சில கம்யூனிட்டி மாதிரி ஒற்றுமை இல்லை.
நம்ம திரும்பி ஆட்சிக்கு வருவோம்னு நம்பிக்கை இருக்குங்களா ஐயா?
என்னைக்கு இருந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சின்ன ஐயா ஐயா சின்ன ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எழுச்சியா வந்திருக்காரு, அடுத்த முதலமைச்சர்.
ம் அதான் இப்பயே பேசிக்கிறாங்க, இப்பயே பேசிக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. அண்ணாமலை முதல் மந்திரி, சின்னையா துணை முதல்வர்னு சொல்கிறாங்க. அவங்க பேச எப்படி எங் எங்க ஆசையா ஒரு பெரும்பான்மை ஆள வேண்டும்.
உங்க ஆசை என்னங்க ஐயா? உங்க ஆசை என்ன? அது யார் ஆளணும்? தகுதி படைச்ச
தகுதி படைத்தவன் பெரும்பான்மை யாரு? ரெண்டு கோடி ரெண்டரை கோடி உலகம் தமிழ்நாட்டில் எவன் இருக்கா?
அது ரெண்டரை கோடிக்கு தலைவர் யாரு?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். கொங்கு வேளாளர், நாடார், முக்குள முக்குலத்தோர், நாடார், கொங்கு வேளாளர் மூணுக்கு ஈக்குவலான சமுதாயம் வன்னியர் சமுதாயம். மூணு சமுதாயத்துக்கு ஈக்குவலான சமுதாயம் வன்னியர் சமுதாயம்.
சேர்த்தாலும்
புரியுதா? ஆறு கோடின்னா அவன் ரெண்டு கோடின்னா நம்ம ரெண்டு கோடி. ஆமாம், மூணு சமுதாயம். அப்புறம் இந்த உடையார் பாக்கி பாக்கியெல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான். ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கும், ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்காது.
இத்தனை வருஷமா போராடினீங்களே, இன்னும் இந்த சமுதாயம் வ- வளரலன்னு ஏதாவது ஏக்கம் இருக்குங்களா ஐயா?
இது
உங்க உங்க வயசுக்கு அப்பலேருந்து போராடிட்டு இருக்கிறீங்க, இன்னும் இந்த சமுதாயம் வளரலன்னு ஒரு வருத்தம் இருக்குங்களா?
எனக்கா சொல்லணுமா? எப்பா சொல்லணுமா? என்ன இப்படி கேட்டுட்டு சமுதாயம் இல்லைன்னா என்னப்பா இருக்கு? கட்சி இன்னைக்கு இந்த துண்டை போட்டு வேற துண்டுக்கு போட்டுறோம். மாட்டுக்கிறோம் மாற்ற இதை மாற்ற வைக்குமா?
பாஞ்சு லட்ச ரூபா தரேன்னு வே- வேறெல்லாம் பேசுனாங்களா, போயிருக்க வேண்டியதானங்க ஐயா?
அந்த ஆசை இல்லையே,
இல்ல,
அந்த ஆசை இல்லையே. இன்னைக்கு என்ன நானே என் ஃபோன் நம்பர் வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு எந்த பாமகவில் மாநில மாவட்டம் பொறுப்புல எவன் எனக்கு கீழமலை கோபாலசாமி ஐயா தெரியுமா, சந்திரவந்தியன் எப்பேற்பட்டவர் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது.
இது இது எப்பங்க ஐயா வரைஞ்சது?
அது கண்ணை மூடிக்கிட்டு இது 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 இதெல்லாம் ஆரம்ப காலம். அப்போ அப்போ இப்படி தான் இருந்தது சின்னம். நடுவில் இலையை விட்டாங்க, வெறும் மாம்பழம் மட்டும் போட்டாங்க. இப்போ இலையோட சின்னம் வரும், மாம்பழம் வரும்.
எந்த ஆண்டு ஐயா போட்டீங்க?
இது வருஷம் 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 நினைப்பில்ல.
இது போட்டு எத்தனை வருஷங்க ஐயா?
நான் எண்பத்தி ஒன்றுல இருந்து இதில் இருக்கேன்.
தோராயமா ஐயா ஆரம்பத்துல இருந்து இருக்கீங்க.
அதுக்கு முன்னே ஆரம்பம் எண்பத்தி ஒன்றுனா டாக்டர் ஐயா என் வீட்டுக்கு வந்தார். தரையில் இருந்தால் புத்தா இளங்கம் வாய்ட்டான் தான். போய் கேட்டுக்க, புத்தா இளங்கோன்னு கேட்டுக்க. குரு வீட்டுக்கு போனியா, வைத்திய வீட்டுக்கு போனியா, கீழமலை கோபாலசாமி ஐயா வீட்டுக்கு போனீங்களான்னு கேட்டுக்க. டாக்டர் நான் நான் டாக்டர் செஞ்சு தரணி இருந்தேன். புத்தா இளங்கம் ஒரு அம்பாசிடர் கார், வெள்ளைக்கார், போயிட்டே இருப்போம். முந்திரி காடு வந்து நிறுத்த சொல்லுவார் நிழல்ல. போய் வெள்ளைப்பழமாக பறிச்சு வாம்பார். வெள்ளைப்பழம் பறிச்சா கொடுப்போம், முந்திரி பழம். அடுத்தாப்புல போவோம், தம்பிப்பார், கூழ் குடிக்கணும் பாரு. வேறாகல மனோகரம் வந்தாரணும், அங்கே விடுவோம் வண்டியை. அங்கே போய் கூழ் கடிச்சு குடிக்க கொடுப்பேன். இப்போ கிட்ட நெருங்க வைக்கிற வயசாகி போச்சு. அதுக்கு அடுத்தாப்புல வரவெல்லாம் என்னை வச்சு பெரிய ஆள் ஆகிடுறான். மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளர் எலெக்ஷன் தானே நடுவில் என்னை வச்சு பண்ணுவேன். அவன் மண்டாட்டி இருந்தால் நிறுத்துவான், இவன் மண்டாட்டி இருந்தால் நிறுத்துவான், ஓட்டு கட்டிக்கிட்டே போவோம்.
ஐயா இப்ப எத்தனை வயசுங்க ஐயா உங்களுக்கு?
எண்பத்தி ஒன்று முடிஞ்சு போச்சு.
எண்பத்தி ஒண்ணுலயும் களத்துக்கு வரீங்க.
களத்துக்கு வர நேற்றுக்கு பெரம்பலூர் போனேன் பாரிவேந்தனுக்காக.
நம்பிக்கை இருக்குங்களா ஐயா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சின்னையா முதலமைச்சர் ஆயிடுவாருன்ற நம்பிக்கை இருக்குங்களா ஐயா?
ஒற்றுமைப்பட்டால் நமக்கு நன்மை இருக்கு. ஒற்றுமை வேணும், ஒற்றுமை வேணும். சின்ன சின்ன அல்பத்தனத்துக்கு கா காசுக்காக போகக்கூடாது. நம்ம குவார்டருக்கு அடிமையாகிறோம். அதை நான் பற்றியே சொல்லக்கூடாது. என்ன சொன்னால் எல் கணேசன் முக்குலத்தோர் இறைவன் அச்சமில்லை ஆசிரியர் இன்னொரு முக்குலத்தோர் ஆக்கிட்டு அங்கே போகிறான் திரு கணேசன்ட்ட. நான் போகும்போதே சொல்லிட்டோம், அந்த முக்குலத்தோர் அங்கே ஏதாவது பேசினா நீ பயத்திருக்கக்கூடாது அப்படின்னு போகிறான். அவன்னா அவன் முக்குலத்தோர்கிட்ட சொல்கிறான், நம்ம சமுதாயம் தான் மோசமான சமுதாயம், நம்மளோட மோசமான சமுதாயம் தமிழ்நாட்டில் வன்னியர் சமுதாயம் தான்.
தேர்தலில் இந்த தேர்தலில் இந்த தேர்தலில் ஒரு மாற்றம் வருமா?
பேச மாட்டோம், பேச.
இல்ல, நாங்க வந்து நீங்க சொல்ற கான்செப்ட் சரி, அதுக்கான பதில் நாங்க சொல்றோம்.
பாஜக வேட்பாளரை வெற்றி பெற வைப்போன்றதான்.
என்னன்னா, நாங்க வந்து என்ன சொல்றோம்னா, பாஜக வேட்பாளர் வெற்றி பெற வைப்போம். ஆனா அது பாமகவால தான் நடக்கும். இல்லையா காந்தி? ரைட்டு தானேங்க?
அவன் எடுக்கிற வீடியோ பாரு. ஏய், வீடியோ கரெக்டா எடுக்கணும்.
கேள்வி கேட்கட்டும், நீ கேள்வி கேட்டு.
இல்ல, நீங்க சொல்லு, நீ சொல்லு, நீயே பேச வழி போயிட்டு
சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை வாழும் மனித கடவுள் மருத்துவர் ஐயாவால், மருத்துவர் சின்னையாவால் ஆதரவுப்பட்ட வேட்பாளர், பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் பானை சின்னத்தை உடைத்து வெற்றி பெற வைப்போம் என்பது எங்கள் ஐயாவின் கொள்கை. எங்கள் ஐயாவின் கொள்கையை ஏற்று நாங்கள் இந்த பாரதிய ஜனதா கட்சியை வெற்றி பெற வைப்போம். கண்டிப்பாக மாம்பழ சின்னத்தை உள்ள நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக ஒத்துழைத்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் திருமாவளவனை தோற்கடித்து இவர்களை வெற்றி பெற வைப்போம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் உறுதி.
மேல கொண்டு விட்டுட்டு.